அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா புத்தாண்டு பலன்கள். ஆங்கில புத்தாண்டு 2024 பாத்தீங்கன்னா dhanusu Rasi மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. 2023க்கும் 2024க்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வருடமாவது என்னுடைய கஷ்டங்கள் தீருமா அப்படின்ற கேள்விகள் பல பேருக்குள்ள இருக்கு இல்லையா? வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவான், ராகு கேது மற்றும் குரு பகவான் இவங்களை தான் நம்ம மையமா வச்சு வருட பலனே பார்க்கிறோம். இந்த வருடம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய டிரான்சிட் தான் இந்த வருடம் இருக்கு. சனி பகவானுக்கு பெயர்ச்சிகள் கிடையாது இந்த வருடம். அதே மாதிரி இப்பதான் சமீபத்துல ராகு கேது பெயர்ச்சி ஆனதுனால ராகு கேதுக்கும் பெயர்ச்சி கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த dhanusu Rasi தனுசு லக்னம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 9வது வீடு இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையும் இயற்கையாவே தன்னுடைய செயல்பாடுகளை அப்படியே நகர்த்திட்டு போகக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. எதையும் பாசிட்டிவா இது பண்ணக்கூடிய மூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு அழகா சொல்லலாம். இந்த வருடம் அப்படிங்கும்போது சனி பகவான் உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க. தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சியா பலமா வலுவா இருக்காங்க இல்லைங்களா? இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்க அப்படின்னா எடுத்த காரியத்தில் அப்படிங்கும்போது சற்று தாமதத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவருடைய குணாதிசயம் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்லோவா பண்றதுதான் அவருடைய வேலை இல்லைங்களா? அப்போ இந்த சனி பகவான் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா எந்த காரியத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் நீங்க யோசிச்சு தள்ளி போடுறதை விட உடனே செய்யுங்க. நாளைக்குன்னு சொல்லி தயவு கூர்ந்து தள்ளி போடுறதை முதல்ல நிறுத்துங்க. உங்களுடைய வேலைகளை அப்பப்ப அந்த வேலைகளை முடிச்சிட்டீங்கன்னா தான் அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி தைரியம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கைகூடி வருங்க. உறவுகள் ரீதியாக கூட பிறந்த உறவுகள் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது சப்போர்ட்டா இருப்பாங்க. மூத்த உறவாக இருந்தாலும் சரி, இளைய உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். அதே மாதிரி இந்த இடம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக ரீதியான செயல்பாடு, வெளியில இருக்கிறவங்க பூர்வீகத்துக்கு செல்றது, பூர்வீகத்துல இருக்கிறவங்க வெளியே செல்றது, இது மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டுங்க. அதே மாதிரி இந்த நேர காலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமாக ஜீவன கிரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசி லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்யறதுனால ஒரு அலைச்சல், திருச்சல், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு போக வர இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகுங்க. அதே மாதிரி இந்த ஜாதக ரீதியாக அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்க எதிர்பார்த்த காரியம் அப்படிங்கிறது 100க்கு 200% நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்தையும் பார்வை செய்யறதுனால வெளிநாடு கிரீன் கார்டுக்காக அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கிரீன் கார்டு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாமான்ற கேள்விக்கு கண்டிப்பா போகலாம். ஜீவனம் சார்ந்து அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா தொழில் ஒண்ணுக்கு இரண்டாக பண்ணக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. ஆனாலும் தூக்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்குது. இது எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னா குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாசத்துக்கு மேல இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறவங்களுக்கு அதன் ரீதியான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இப்போது சமீபத்தில் நடந்த ராகு கேது டிரான்சிட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க. ஏற்கனவே ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கும் போதும் உங்களுக்கு சொத்து சேர்க்கைக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். அதாவது பழைய இடமோ பழைய ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு புதிதாக வாங்கி அமைச்சிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம் இது மாதிரியான விஷயத்துக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய பர்சனுக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையா இருக்குதுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சுகஸ்தானம், அதாவது ஒரு அயன சயனம் அப்படிங்கிறதும் சரி, அதே மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி நான் என்னுடைய உணவு முறைகளாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எனக்கான ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா ராகு பகவான் நடத்தி கொடுப்பாரு, சுகமா வச்சுக்கக்கூடிய தன்மையில கண்டிப்பா கொடுப்பாருங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த கால நேரங்கள்ல ஒரு விரயமும் ஒரு சொத்து சேர்க்கையும் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அப்படி இல்லை அப்படின்னா தாயின் ரீதியான ஒரு இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் கால புருஷனுக்கு இந்த இடம் அப்படிங்கிறது 12ஆம் இடமாக வருகிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமாக வருவதனால வெளிப்பயணம் சார்ந்த விஷயங்கள், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், வீடு மாத்துறது இது மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் உருவாகுங்க. கேது பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியான விஷயத்துல சற்று முடக்கத்தை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும், கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அமைச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மரியாதை ரீதியான நிமித்தம் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் அவமானம் ஏற்படுறதோ அதுல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அது மட்டும் இல்ல, அதே மாதிரி தொழில் ரீதியான டாக்குமெண்ட், பேப்பர்ஸ் இது மாதிரியா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது இழுபறியா இருக்கு, தள்ளி போய்கிட்டே இருக்கு, பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு இருந்தால் தயவு கூர்ந்து அதை முழுமையாக முடிச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா அதன் ரீதியான பிரச்சனைகளை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி இந்த ராகு கேது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சுகத்தை கொடுக்கறதுலையும், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது தடைகளை கொடுத்தாலும் கூட ஆன்மீக கிரகமாக இருப்பதால் ஆன்மீக செயல்பாடுகளை மேற்கொண்டு அதற்கு பின் தொழில் ரீதியான செயல்பாடுகளை எடுக்கும் போது அது வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி குரு பகவானுக்கு நம்ம வரலாங்க. குரு பகவான் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி, இயற்கை தன்மை, இயற்கை சுபர் அப்படின்னாலே குரு பகவான் தான். இந்த குரு பகவான் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதி மற்றும் சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பஞ்சமஸ்தானம், அதாவது ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஏப்ரல் மாசத்துக்கு மேல டிரான்சிட் ஆகுறாங்க. அப்போ இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு யோகத்தையும் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகளையும் கண்டிப்பா உருவாகும். ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகளில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி தெளிவான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். தன்னுடைய ராசியவே குரு பகவான் பார்வை செய்யறதுனால ஒரு தீர்க்கம், அதாவது எந்த ஒரு செயல்பாடையும் தீர்க்கமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு பகவான் டிரான்சிட் ஆகுறாரு இல்லைங்களா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு டிரான்சிட் ஆகுறாங்க. அவரே நாலாம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கிறதுனால நிச்சயமாக சுப கடனை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டுங்க. அப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சிறப்பு பார்வைகள் அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்தை பார்வை செய்யறாங்க. அப்போ இந்த வருடம் ஜனவரி மாதம் திங்கட்கிழமை வரக்கூடிய ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் தொழிலில் தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. ஆன்மீக ரீதியான பயணத்தோடு மேற்கொள்ளும் போது தடைகள் விலகக்கூடிய சூழல். அதே மாதிரி ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு வந்து அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்வை செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் மாத்தி கொடுக்கும். அந்த தொழிலில் பெரியவங்க, அதாவது உங்களுக்கு அனுபவ ரீதியாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து உதவக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கும் போது முதலீடு சொத்துக்கள் உருவாகக்கூடிய கால சூழ்நிலை வலுவாக இருக்கிறதுனால அதன் ரீதியான செயல்பாடுகள் தாராளமா பண்ணலாங்க. வேலையில நீங்க அடுத்த நிலைக்கு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா நிலையான வேலை, ஒரு பெர்மனண்டான வேலை கிடைக்குமா? கண்டிப்பா பெர்மனண்டான வேலை கிடைக்குங்க. சுப கடன் உருவாகுது, நான் கடன் வாங்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா தேவையில்லாத கடனை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். உங்களால் அடைக்க முடிஞ்ச கடன் உண்டான அமைப்புகளை மட்டும் நீங்க வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இந்த தனஸ்தானத்தை பார்வை செய்யும் போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தேவையான வருமானம் வந்துகிட்டே இருக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பரஸ்பர உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய மன கசப்புகள் விலகி ஒரு ஒத்துமையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. சுப விரயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சிறு சிறு தடைகள் இருக்கு, கவனமா இருக்கணும். அதே மாதிரி கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபகரமான காலகட்டமாக இருக்கும். ஏப்ரல் மாசத்துக்கு மேல கொஞ்சம் டவுனா இருக்குங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எடுத்த முயற்சிகள் பல வருடம் காத்துட்டு இருந்த ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும்னு சொல்லலாங்க. அரசாங்கம் அரசியல் ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் சாதகமா இருக்குங்க. ஆனாலும் கூட வாக்குறுதிகள் கொடுக்கறது அப்படிங்கிறத கவனமா இருங்க. செயல்பாட்டுல உங்களுடைய விஷயத்தை காமிச்சீங்கனாலே போதுங்க. வாக்குறுதி கொடுத்தா காப்பாற்ற முடியாமல் போய்விடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்போ இந்த வருட பலன்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா டிரான்சிட்ல குரு பகவான் மட்டும்தான் ஆகும் கூட ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வெளிநாடுன்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கு அதிபதியா அந்த இடத்துல காலபுருஷன்ல ராகு பகவான் அமர்ந்தது அப்படின்றதும் மிக அற்புதமான காலமாக இருக்கு. இந்த 2024 அப்படின்றது தான் dhanusu Rasi தனுசு லக்னக்காரர்களுக்கு. மற்றபடி அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. இது பொது பலனாக இருந்தாலும் கூட நம்ம சொல்லப்பட்ட பலன்கள் 30% கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதுக்கு அடுத்து அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகம் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல டாப் மோஸ்டா இருக்கும். கொஞ்சம் பாதிக்கப்படும் போது கவனமா இருந்தாலே போதுமான ஒரு விஷயம் அப்படின்றதாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.